சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், குளத்தூரில் ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடும் தமிழக வெற்றிக் கழக வேட்பாளர் இவரா? வெளியான மிக முக்கியமான தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வீடியோ வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் இரண்டு கோடி செலவழிக்க வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சுமார் ஐநூறு கோடி தேர்தல் பட்ஜெட். இரண்டு படம் நடிச்சா வர காசு தானே, இறங்கி புகுந்து விளையாடுவோம் துணிந்து விட்டார் விஜய். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? நடிகர் விஜயின் தலைமையில் உருவாகியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள துணிச்சலாக வியூகங்களை எல்லாம் தீட்டி வருகிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவது அல்லது வலுவான கூட்டணி அமைப்பது என்ற முடிவுக்கு பின்னால் மிகப்பெரிய பொருளாதார திட்டமே தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தபட்சம் இரண்டு கோடி தேர்தல் இரண்டு கோடி தேர்தல் செலவு என கணக்கிடப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சுமார் ஐநூறு கோடி வரை பட்ஜெட் செலவிடப்பட தேவைப்படுகிறது. விஜயின் தற்போது திரைப்பட வருமானத்தை ஒப்பிடும்போது தற்போது இது மிகவும் அதிகமாக பார்க்கப்படுகின்றதான் தற்போது கூறப்பட்டு வருகிறது. விமர்சகர்கள் அனைவரும் விமர்சித்து வருகிறார்கள். இந்த மாபெரும் செலவை சமாளிக்க நிதி பலம் கொண்ட வேட்பாளர்களை களமிறக்க தமிழக வெற்றிக் கழகம் முடிவெடுத்துள்ளது. இந்த நிதி பலத்துடன் களமிறங்க துணிந்துவிட்ட தமிழக வெற்றிக் கழகம் தனது நட்சத்திரம் மற்றும் வசதி வேட்பாளர்கள் பட்டியலை தயார் செய்துள்ளது. முதற்கட்டமாக தமிழகம் முழுவதும் சுமார் ஐம்பது பேர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் நிதி வசதி படைத்த பிரபலங்கள் அடங்குவர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளான செங்கோட்டையன், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல் குமார் போன்ற நிச்சயமாக போட்டியிட வாய்ப்புள்ளது. இவர்கள் விஜயின் நம்பிக்கையை பெற்றிருப்பதோடு தங்களது சொந்த தொகுதியில் கணிசமான செல்வாக்கு மற்றும் தேர்தல் செலவை சமாளிக்கும் திறனையும் கொண்டவர்கள். இந்த ஆரம்ப பட்டியல் கட்சியை பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வலுப்படுத்த விஜய் எடுத்துள்ள உறுதியான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேட்பாளர்கள் தேர்வில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ள பகுதி தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிடும் குளத்தூர் தொகுதிதான். சென்னையில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் ஒரு பிரபலம் குளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை விஜயிடம் கேட்டுள்ளார். முதலமைச்சர் தொகுதியில் ஒரு வலுவான வேட்பாளர் களமிறக்குவது என்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் துணிச்சலான அணுகுமுறையும் பிரதான எதிர்க்கட்சியான தங்களை முன்னிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தையும் தெளிவாக காட்டுகிறது. முதலமைச்சர் தொகுதியில் போட்டியிடுவது ஒரு சவாலாக இருந்தாலும் அது தமிழகம் முழுவதும் ஊடகங்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் இருப்பை அழுத்தமாக நிலைநாட்டுவதற்கும் உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியாகத்தான் தற்போது இந்த தொகுதியில் போட்டியிடுவது மிகவும் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.